எங்கள் குற்றம் கண்டு இரக்கம் கொண்டவர் நீர் ஒருவரே. இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இந்த நிமிட நட்சத்திரத்துக்கு இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். எங்கள் குற்றம் கண்டு இரக்கம் கொண்டவர் நீர் ஒருவரே. குற்றத்தை கண்டு மேலும் குற்றப்படுத்தக்கூடிய மனோபாவம் தான் மனுக்குலத்தில் உண்டு, மனிதனுக்கு உண்டு. ஆனால் கடவுளத்தில் அப்படி இல்லை. நம் குற்றத்தை அவர் காண்கிறார். நம் குற்றம் அவர் கண்களுக்கு முன்பதாக நிற்கிறது. ஆனால் நாம் குற்றமுடையவர்கள், பாவமுடையவர்கள், பலவீனமுடையவர்கள், பாவ மன்னிப்பை பெறாதவர்கள், கடவுளுக்கு முரண்பாடாய் வாழ்ந்தவர்கள், கடவுளின் திருவுளத்தை நிறைவேற்றாதவர்கள், அவருடைய வார்த்தையை புறக்கணித்தவர்கள் என்று அறிந்தும் நம் மீது இரக்கம் கொள்கிறார். இருக்கின்ற நிலையிலே அப்படியே அணைத்துக் கொள்கிற ஒருவர் ஒன்று சொன்னால் அவர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அதனால் தான் சொல்லப்படுது, எங்கள் குற்றம் கண்டு இரக்கம் கொண்டவர் நீ ஒருவரே. ஏசாயா 38:17 வாசிக்கிறோம், என் மனக்கசப்பே எனக்கு மீட்பாக மாறியது, கடவுள் என் பாவங்களை முதுகுக்கு பின்பதாக தூக்கி எறிந்தார். நம்முடைய குற்றத்தை கண்டு இரக்கம் கொள்வோர் ஆண்டவர் ஒருவரே. மீகா 7:9 வாசிக்கிறோம், நம்முடைய பாவங்களை எல்லாம் அவர் காலாலே மிதித்து ஆழ்கடலில் புதைக்கிறார். நம்முடைய குற்றங்களை கண்டு இரக்கம் கொள்வோர் அவரே, ஆண்டவர் ஒருவரே. திருப்பாடல் 103:3 வாசிக்கிறோம், அவர் நம் பாவங்களை மன்னிக்கிறார், நோய்களை நீக்குகிறார். திருப்பாடல் 103:10-12 வாசிக்கிறோம், கிழக்குக்கும் மேற்குக்கும் எவ்வளவு தூரம் இருக்கிறதோ அவ்வளவு தூரத்திற்கு நாம் அறிக்கை செய்கிற பாவங்களை தூக்கி எறிகிறார். எரேமியா 33 வாசிப்பது போல பிரியமானவர்களே, அவர் நம் 34 வாசிப்பது போல அவர் பாவங்களை நினைவு கூறாத தேவனாயிருக்கிறார். பாவங்களை மன்னிப்பதில் வள்ளலாய் இருக்கிறார். காரணம், நம் குற்றத்தை கண்டு இரக்கம் கொள்வோர் ஆண்டவர் ஒருவரே. அவரிடத்தில் செல்வோம், பாவத்தை அறிக்கை செய்வோம், பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை பெற்றுக்கொண்டு அவர் இரக்கத்தை சுமந்து ஆண்டவரோடு இருப்பவர்களாய் வாழ்வோம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.